ஹாய் ஹலோ, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜைக்கு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜுவல்லரி செட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். ஆரம், ஒரு நெக்லஸ், கம்மல் செட்டு, நல்ல ஜிமிக்கி கம்மல் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இந்த கிரீடம் மாதிரி தேங்காயில் குத்தி வைக்கிற மாதிரி இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வந்துச்சு. ஆன்லைனில் பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு, அதனால் போய் கடையிலே வாங்கியாச்சு. அப்புறம் வந்து மாங்கல்யம் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு என்ன மாங்கல்யம் வேணுமோ, பொட்டு, ராமம் அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் வந்து இதான் சொக்கர் மீனாட்சி மாங்கல்யம் தான் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி வைக்கிறது ஒன்று ஸ்டாண்ட் மாதிரி இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து நான் ஆன்லைனில் மீஷோவில் தான் வாங்கினேன். இது கூடவேவும் அந்த உட்டன் குங்குமச்சிமிழ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இது ஃப்ரீ மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து சீப்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் நோம்பு கயிறு வாங்கியிருக்கேன். இது நோம்பு கயிறு கிடைக்கிது, இல்லைன்னா நம்ம நூலில் கூட மஞ்சள் தடவி யூஸ் பண்ணிக்கலாம். நான் நோம்பு கயிறே வாங்கிட்டேன். அப்புறம் இந்த க்ரீன் கலர் திரி வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு நாலு பீஸ் வாங்கியிருந்தேன். ஏதோ கட்டு வந்து உடஞ்சிருச்சு, அதனால் இந்த மாதிரி இருக்குது. அடுத்துக்கடுத்து எப்பயும் வாங்குகிற மாதிரி பஞ்சகாவியம் விளக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த மஞ்சள் கயிறு செட்டு அப்படியே ஃபுல்லாக வாங்கியாச்சு. இதில் வந்து நம்ம உள்ளே வந்து டப்பாவில் இருக்கிறது வந்து மண் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நான் அதனால் மஞ்சள் கிழங்கு குங்குமம் இருக்கிற மாதிரியே பார்த்து வாங்கிட்டேன். அடுத்து கண்ணாடி வளையல் வாங்கியிருக்கேன். ஒரு செட்டு வாங்கியாச்சு அப்படியேவும். இது வந்து போன வருஷம் நான் வாங்கினது, அதில் வந்து மீதம் இருந்துச்சு, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் return gift கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி பர்ஸு மாதிரி வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு செட்டாக வந்து பன்னெண்டு பீஸ் வரும். இதில் வந்து எல்லாமேவும் ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு வரும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். அப்புறம் ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸ் தான் வாங்கியிருக்கேன். நம்ம கொடுக்குற ப்ளவுஸ் வந்து ஏனோ தானோன்னு கொடுக்கக்கூடாது, அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்து கொடுக்கணும். அதனால் ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி பார்த்து பார்த்து ப்ளவுஸ் வாங்கியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் மாடல் தான் வாங்கியிருக்கேன். அடுத்து அதை அவங்க கையில் எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்றதுனால கொடுக்கும் போதே ஒரு பேக்கில் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க கொண்டு போயிடுவாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த பேக்கும் வாங்கியாச்சு செட்டாகவேவும். இதில் போட்டு நம்ம கொடுத்து விட்டுக்கலாம், அவங்க கையில் கொடுத்து விடாமல். அதனால் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பிரசாதம் வந்து நம்ம கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கியாச்சு.
யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸு தான். இந்த மாதிரி செட்டு ஒரு செட்டு வந்து வாங்கியிருக்கு. பன்னெண்டு பீஸ் வருது இதில் இதில் வாங்கியிருக்கோம். அப்புறம் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சாமிக்கு நம்ம பாவாடை மாதிரி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கு. இது பிங்க் கலரில் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம தாம்பூலம் கொடுக்குறத பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம், கூடவே வந்து வளையல், மஞ்சக்கயிறு, பூ இப்படியும் கொடுக்கலாம். சிம்பிளாக இல்லை return gift ஏதாவது கொடுக்கலாம். நம்மளுக்கு இஷ்டப்பட்டால் கொடுக்கலாம். இந்த மாதிரி return gift வந்து இப்போ எல்லோரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே சீப்பும் கொடுக்கலாம். அதை கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பையும் இல்லை ஜூட் பேக் கூட நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். நான் போன டைம் வந்து ஜூட் பேக் தான் கொடுத்தேன். இந்த டைம் வந்து இந்த மாதிரி பர்ஸு. தேங்காய் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்மளால் முடிஞ்சால் வர்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம். இல்லை ஒரு மூணு அஞ்சு இப்படி ஒத்தப்படை வர்ற மாதிரியும் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வளையல், பழம், பூ, மஞ்சள் கயிறு இது மட்டுமே நம்ம சிம்பிளாக கொடுக்கலாம். பெருசாக கொடுக்கணும்னு இல்லை. ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். எல்லோரும் மாதிரி நம்மளால் பெருசாக பண்ண முடியலனாலும் சிம்பிளாக பண்ணலாம். Thank you for வாட்சிங். பா.